5 மாநிலங்களில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. டெல்லி, கோவா, ஹரியானா, சண்டிகர், குஜராத் ஆகிய 5 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி 4 இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி 3 தொகுதிகளிலும் போட்டியிடும் என்றும், புதுடெல்லி, மேற்கு டெல்லி, தெற்கு, கிழக்கில் ஆம் ஆத்மியும், வடமேற்கு, வடகிழக்கு, சாந்தினி சவுக் தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானாவில் மொத்தமுள்ள 10 இடங்களில் காங்கிரஸ் 9 இடங்களிலும் ஆம் ஆத்மி ஒரு இடத்தில் போட்டியிடும் என்றும் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இது என்ன மாதிரியான பார்வையை தருகிறது கேட்போம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ 5 மாநிலங்கள்ல காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம்.
வணக்கம்.
ஆனா பஞ்சாப்ல இருவரும் தனித்தனியே போட்டியிடுவதற்கான முடிவுகள் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடிகிறது. இந்த உடன்பாடு இந்தியா கூட்டணிக்கு என்ன மாதிரியான பலனை தரும்னு எதிர்பார்க்கலாம்?
இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு முன்னேற்றம் தான். அதாவது இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் உடன்பாடு ஏற்படுவதற்கு வழி இல்லை. ஏனென்றால் அது மாநில அரசியல். உதாரணமாக கேரளாவில் அப்படியான ஒரு உடன்பாடு ஏற்படவே முடியாது. பஞ்சாபிலும் அத்தகைய உடன்பாடு ஏற்படவே முடியாது. மொத்தம் 400 தொகுதிகளில் பாரதிய ஜனதா வேட்பாளரை எதிர்த்து ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்துவது, இது ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்து ஃபார்முலா தான். இந்திரா காந்தியை எதிர்த்து அவர் நிறுத்தினார், ஜனதா என்கிற அந்த காமன் அம்பரல்லா அதற்கு கீழே அதே ஃபார்முலா தான். ஜெயபிரகாஷ் நாராயணன் அவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தோம், 380 தான் சாத்தியமாயிற்று அந்த காலகட்டத்தில். ஆனால் 380 இடங்களிலே ஒற்றை கோட்டை நிறுத்தும் போது 292 இடங்களில் இந்திரா காந்தியின் வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அதுதான் அந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ் என்பதே அப்படித்தான் வருகிறது. எனவே இப்போது இதுல நீங்கள் பீகாரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டியதுதான். காரணம், நிதிஷ்குமார் வெளியேற்றத்துக்கு பிறகு தொகுதி பங்கீடு அங்கு மிக சுழுவாக இருக்கும், மிகவும் எளிதாக இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்தியா கூட்டணிக்கு அல்லது பாரதிய ஜனதாவின் எதிர்காலத்துக்கு இது பெரிய அச்சுறுத்தலாக அமையும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் குறிப்பிடுகிற இந்த மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக 250 தொகுதிகள் வருகின்றன, பீகாரையும் சேர்த்தால் 250 தொகுதிகள் என்றால் அதிலே ஒரு 190 180 தொகுதிகளிலே இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு ஊர்ஜிதப்படுத்துகிறது. எனவே இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் இது முன்னேற்றம். பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையிலே இது அவர்களுக்கு ஒரு கவலையை தரும். ஏனென்றால் அவர்களது குறிக்கோள் என்பது 370 இடங்கள். அது 370 இடங்களிலே சென்ற முறை நீங்கள் கணக்கு பார்த்தால் கிட்டத்தட்ட பீகாரையும் சேர்த்து ஒரு 200 225 தொகுதிகளில் அவர்களுக்கு வெற்றி வந்திருக்கிறது. அதாவது அவர்கள் வெற்றி பெற்ற 303 தொகுதிகளில் 200 225 தொகுதிகள் இந்த இடங்களில் இருந்து வந்தவை. இந்த இடங்களிலே இப்போது ஒருமித்த கூட்டணி என்று வரும்போது எதிர்காலத்திலே பாரதிய ஜனதா கூட்டணிக்கு இது தோல்வியை தான் தரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.